Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட பேட்டரி சர்வீஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி வோல்ட்டு முப்பத்தெட்டு ஆம்ஸ் பேட்டரி. ஃபுல் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா அறுபது புள்ளி ஒம்பது வோல்ட்டு தான் நம்மளுக்கு ஏறுது. அதையும் நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கேன். இப்போ ஆண்டர்சன் கனெக்டரில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரோப்பை கொடுத்து மல்டிமீட்டரில் காமிக்க சிக்ஸ்டீன் பாயிண்ட் நைன் தான் ஏறுது. அதுக்குள்ளே நம்மளுக்கு சார்ஜ் ஃபுல்லான மாதிரி காமிச்சிரும். இது வந்து சார்ஜர் கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிஎம்எஸ் கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, உள்ள உள்ள பேட்ரி கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இதுக்கான கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேலன்சிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா பேலன்சிங்கும் இன்க்ளூடாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பிஎம்எஸ்ல போட்டிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் வித் பேலன்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, கிட்ட போய் காமிக்க வித் பேலன்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஆனால் இது பேலன்சிங்லாம் ஒர்க் ஆகுறது கிடையாது. இது வந்து மேக்னஸ் வண்டியில் உள்ள பேட்டரி தான். இப்போ நம்மகிட்ட வந்து ஆக்டிவ் பேலன்சர் தனியாகவே இந்த டிவைஸ் இருக்குது. இந்த டிவைஸ் மூலமாக நம்ம இதை வந்து பேலன்சிங் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபோர் ஆம்பில் பேலன்சிங் நடக்கும். நான் உங்களுக்கு மொபைலில் அந்த ஆப் மூலமாக நான் உங்களுக்கு இதில் உள்ள இண்டிவிஜுவல் செல்லோட வோல்டேஜ் பேலன்சிங் எப்படி மிஸ்மேட்சிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்க. அதுக்கு முன்னாடி வண்டியில் உள்ள கம்ப்ளைண்ட் இதுதான். நம்ம சிக்ஸ்டி வோல்ட் பேட்டரி பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் பீக் வோல்டேஜாக நம்மளுக்கு மினிமம் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேலேயாட்டும் வரணும். இதில் அறுபது புள்ளி ஒம்பது வோல்ட்டு தான் நம்மளுக்கு காமிக்கி சார்ஜிங் ஃபுல்லாக இருக்கும்போது. இப்போ சார்ஜ் நான் போடுறோம் பாருங்கள். இப்போது இது வந்து ஆண்டர்சன் கனெக்டர் கூட நம்ம நார்மல் யூனிவர்சல் சார்ஜர் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்குது. இதோட ஃபுல் சார்ஜிங்கே வந்து அறுபது புள்ளி எட்டு வோல்ட்டு தான் வருது. அறுபத்தி ஒன்று அவ்வளோதான், அறுபத்தேழுக்கு அறுபத்தொன்று தான் வருது. இதனால என்ன ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா மைலேஜ் கம்ப்ளைண்ட்டு, வேறு எதுவுமே கிடையாது. வண்டிலாம் ஓடுது, ஆனால் மைலேஜ் கம்ப்ளைண்ட்டு. இப்போ நான் பேட்டரியை ஆண்டர்சன் கனெக்டரில் மாட்டிரும். இந்த டொப்புன்னு இந்த சவுண்டு கேட்கணும். இப்போ நம்ம யூனிவர்சல் கனெக்டர் நம்மகிட்ட இருக்குது. நம்மளுடைய சிக்ஸ்டி வோல்ட் சார்ஜர் கனெக்டரை வந்து உள்ளே மாட்ட போகிறேன். இப்போ மாட்டியாச்சு. மாட்டும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சார்ஜிங் நடக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேட்ரி வந்து சார்ஜிங் ஆகுது. இது நான் ஆல்ரெடி சொன்ன அதே கம்ப்ளைண்ட் தான். மேக்ஸிமம் இந்த சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் ஃபோர் வோல்ட்டில் கட் ஆஃப் ஆயிடுது. இது பேலன்சிங் பண்ணும்போது நம்மளுக்கு மேக்ஸிமம் பீக் வோல்டேஜ் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேலே கிடச்சிரும், ரேஞ்சு கூட கிடைக்கும். இப்போ இது கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தான் ஓடுதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிக்ஸ்டி ஒன்று தான், ஐம்பத்தி மூணு அந்த டைம்லேயே கட் ஆஃப் ஆயிரும். இதே சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து ஐம்பத்தொன்று கட் ஆஃப் ஆகுறதுக்குள்ளே கொஞ்சம் அதிகமான ஆம்ஸை வந்து உள்ள உள்ள பேட்ரி வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கும். அதான் இதில் கான்செப்ட்டு. இப்போ இதில் சார்ஜிங் கரண்ட் எவ்வளோ ஏறுதுன்னு சொல்லி பார்த்துக்கிடுவோம்.
இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ் ப்ரோப்பு கொடுத்துட்டேன். அறுபத்தி ஒன்று புள்ளி பார்த்தீங்களா, அது வோல்டேஜ் கூடி கூடி அறுபத்தி ஒன்று புள்ளி ஏழு. உங்களுக்கு லைவாக காமிக்கணுங்கிறதுக்காண்டி தான் நான் காமிக்கேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல சார்ஜிங் ஃபுல்லான மாதிரி காமிச்சு நின்றுட்டு, இது வந்து நம்மளுக்கு சிக்ஸ்டி செவன் வரை போகணும். நான் அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சுலேயே நின்றுட்டு இப்போ தான் நம்மளுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது சிக்ஸ்டீன் சீரீஸ் பிஎம்எஸ். இந்த பிஎம்எஸ்ல வரக்கூடிய இந்த கனெக்டரை வச்சு தான் நம்ம பேலன்சிங் பண்ண போகிறோம். இந்த பிஎம்எஸ்மே நல்லா ஹீட்டில் தான் இருக்குது. இப்போது நம்மளுடைய பேலன்சிங் ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இது நீ அப்படிங்கிற பிராண்டு ஸ்மார்ட் ஆக்டிவ் பேலன்சர். இதோட ஆம்ஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் ஆம்ஸ். இதோட வேலை என்ன அப்படின்னா, இந்த செல்லுக்குள்ளே இருக்கிற லித்தியம் செல்ஸ் இந்த மாதிரி தான் செல்ஸ் இருக்கும். இப்போ பிரித்து வச்சுருக்கிறத காமிக்க, இந்த மாதிரி தான் செல்ஸ் இருக்கும். இது எல்லா சீரீஸ்லையுமே ஒவ்வொரு த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட் வரும். அதோட peak voltage four point two வரை வரணும். Four point two maximum peak வோல்டேஜில் வந்தால் தான் நம்ம சொல்கிற மாதிரி சிக்ஸ்டி செவன் வோல்ட்டு வரும். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது டு இது த்ரீ பாயிண்ட் செவன், இது டு இது த்ரீ பாயிண்ட் செவன், இது டு இது three point seven. Nominal voltage எல்லாம் four point two four point two charge ஆகும் போது வரணும். அப்படி ஆகலை, இது த்ரீயாக இருக்குது, இது டூ பாயிண்ட் ஃபைவாக இருந்துச்சுன்னா பிஎம்எஸ் என்ன பண்ணும், சரியாக ஒன்றும் சார்ஜ் ஆகலை, செல்லு வீக் ஆக போகுது அப்படின்னு சொல்லி கட் ஆஃப் பண்ணி விட்ருவோம். அப்போ நம்மளுக்கு மைலேஜ் கிடைக்காது. இப்போ அந்த ப்ராப்ளம் தான் இந்த இதில் இருக்குது. இப்போ நம்ம வேறு ஒன்றும் பண்ண போகிறதில்ல, பேலன்சிங் தான் போட போகிறோம். இது வந்து பேலன்சிங் எடுக்கிறதுக்கு மேக்ஸிமம் டைம் பார்த்திங்கன்னா அந்த ஆக்டிவ் பேலன்சர் வந்து ஒரு மினிமம் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸுக்கு மேலேயே எடுக்கும். ஏன்னா இது ஃபோர் ஆம்ஸுங்கிறதுனால இதில் வந்து ஸ்லாட் வரும். கனெக்டர் இதில் பார்த்துக்கோங்க. இதை பற்றியே தனியாக ஒரு வீடியோ போடுதேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுறது வந்து பி மைனஸ், அந்த பிளாக் கலர் ஒயர், அதுலேருந்து பி டுவெண்ட்டி ஃபோர் வரை இதில் வந்து நம்ம பேலன்சிங் பண்ணிக்கலாம். இது வந்து மேலே உள்ளது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பின்னாக இருக்கும். சில மாடலில் பெரிய பின்னு கொடுத்துருந்தா அந்த பெரிய பின்னில் மேலே உள்ள இது கனெக்ட் பண்ணுற மாதிரி, இது கீழே உள்ளது வந்து பொடி பின்னு. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொடி பின்னு. நான் எதுக்காண்டி டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, பேலன்சிங் பண்ணுறது நம்ம பேட்டரியை ரிப்பேர் பண்ணுறதுல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. பேலன்சிங்கை பொறுத்து நம்ம வண்டியில் மைலேஜ் கூடும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம எல்எஃப்பி பேட்டரியெல்லாம் கண்டிப்பாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் பேலன்சிங் பண்ணி யூஸ் பண்ணால் நம்மளுக்கு நல்லா ரேஞ்ச் கிடைக்கும்.
இப்போ நம்ம வந்து திருநெல்வேலி தூத்துக்குடியில் பேலன்சிங் பண்ணி பேட்டரியை கொடுக்குறதுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுடைய லேபர் சார்ஜ் ஆயிரத்தி ஐநூறுரூபா வாங்குவோம். வண்டியில் ஃபுல்லாக பேட்ரி எல்லாமே பிரித்து பேட்டரிகள் செக் பண்ணி பேலன்சிங் பண்ணி ஃபுல் சார்ஜ் போட்டு கொடுத்துருவோம். அதே மாதிரி ஏதாட்டும் ஒரு சீரியஸ் ப்ராப்ளம், பேட்ரி உள்ளே ஏதோ கம்ப்ளைண்ட்டு அப்படி இருந்துச்சுன்னா அதையுமே நம்ம சரி பண்ணி கொடுக்கலாம். இல்லை பேட்ரி சுத்தமாக போயிட்டு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்ம பேட்ரி வேறு பேட்ரி நம்மகிட்ட இருக்குது, இன்ஸ்டண்ட்டாக மாற்றி கொடுத்துருவோம். எல்எஃப்பி பேட்ரி இருக்குது, sixty four volt twenty nine amps வரும். அது தேவைனாலும் நம்ம மாற்றிக்கலாம். மேக்னஸ் வண்டிக்கு அப்படியே செட் ஆகும். இந்த பேட்ரி வந்து என்ன டைப்பில் இருக்கோ அதே டைப்புக்கு செட் ஆகும். இதெல்லாம் நம்மகிட்ட வேலைக்கு வந்த பேட்ரி. சரி, ரைட், இப்போ பிஎம்எஸ்க்கு பிஎம்எஸ்லேருந்து இந்த கனெக்ஷனை உருவிடலாம். எல்லாமே ரொம்ப சிம்பிள் தான். ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இதில் ஒரு சின்ன லாக் மாதிரி மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதை இப்படி அமுக்கிட்டு இழுக்கணும். உருவிட்டு காமிக்க. இப்போ இந்த கனெக்டரை வந்து உருவிட்டேன். இப்போ இந்த கனெக்டரை வந்து இந்த சாக்கெட்டில் மாட்ட போகிறோம். மாட்டிட்டு காமிக்க. எல்லாமே ஏன் அப்படி காமிக்கிறேன்னா நான் ஒத்தையில வீடியோ எடுத்துகிட்டு எல்லாத்தையும் பண்ண முடியாது, நான் மாட்டிட்டு காமிக்கேன். இந்த பின்னை வந்து இன்செர்ட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்செர்ட் பண்ணணும். இது மாதிரி பிளாக் கலர் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுறது வந்து நெகட்டிவ். எல்லாத்தையுமே கரெக்டாக இப்படி இன்செர்ட் பண்ணிடணும். உங்களுக்கு ஒரு பஸர் சவுண்டு கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்டிவ் பேலன்சருக்கு வந்து இந்த ப்ளூ கலர் லைட் வந்து விட்டு விட்டு எரிஞ்சுது அப்படின்னா இதுக்குள்ளே பவர் சப்ளை கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போது நம்மளுக்கு வந்து அதோட ஆப் வந்து என்இஇஒய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் இருக்கும். இதான் அந்த ஐக்கான். இந்த ஐக்கானை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணணும். இந்த மாதிரி ஆப் ஓப்பன் ஆகும். லொக்கேஷனு, ப்ளூடூத்து எல்லாத்தையும் ஆன் பண்ண சொல்லும். அது சர்ச் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்மளுக்கு கனெக்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இந்த இதை நம்ம கனெக்ட் பண்ணணும். கனெக்டிங் டிவைஸ் ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு சொல்லி வருதா, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நம்ம பிஎம்எஸ் வந்து இப்போது சிந்தர்னைஸ் ஆகிட்டு நம்ம பேட்ரி உள்ள உள்ள செல்ஸ் வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது எல்லாம் சொல்லி நம்ம பார்த்துக்கலாம், ஆப்லேயே பார்த்துக்கலாம். இப்போ மொதல் சீரீஸ் வந்து four point three five seven volt இருக்குது. ரெண்டாவது சீரீஸ் பார்த்திங்கன்னா three point eight nine volt இருக்குது. இப்போ பதினாறு சீரீஸ் பதினாறு into four point two calculate பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருதோ அதான் இதோட வோல்டேஜ். ஓகேவா? சிக்ஸ்டி செவன் பாயிண்ட் அந்த சம்திங் வரும். அதே மாதிரி இந்த உங்களுக்கு வண்டி வந்து இந்த பிஎம்எஸ் நம்ம டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே போயிட்டு பேட்டரியோட சீரீஸில் வோல்டேஜ் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் பண்ணி விட்ரும். அப்போது இந்த ஆண்டர்சன் கனெக்டரில் வோல்டேஜ் வராது. அப்போ நீங்கள் எப்படி செக் பண்ணணுன்னா டேரெக்டாக மேனுவலாக இந்த பி மைனஸ் ஒயருக்கும் பாசிட்டிவ்க்கும் வச்சு பார்த்து வோல்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி தான் பேட்டரி தருமா தராதான்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும்.
இப்போது நம்மளுடைய வோல்டேஜ் எல்லாமே பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே தான் இருக்குது. ஃபோர் வோல்ட் வருது, three point eight seven two volt வருது. மேக்ஸிமம் வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா four point three five eight. Total voltage பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ இருக்குன்னா மல்டிமீட்டரில் காமிக்கிற வேல்யூ இதுவும் சேமாக இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். இந்த ஆப்பு தெரில அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அந்த ஆப்பு உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி அனுப்பி விட்றேன். சிக்ஸ்டி த்ரீ பாயிண்ட் ஒன் வருது. இதில் sixty three point nine one டூன்னு போட்டிருக்கு. மினிமம் வோல்டேஜ், செல்லோட voltage three point eight five one, average voltage three point nine eight five. Temperature முதற்கொண்டு எல்லாமே காமிச்சிரும். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. பாஸ்வேர்டு கேட்குது. One two three four five six. Okay, இது நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் ஜஸ்ட்டு என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இதில் ஈக்குவலைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை தான் நம்ம பண்ண போகிறோம். இதுதான் பேலன்சிங்க்கு. இந்த ஆப்ஷனை எனபிள் பண்ணால் தான் இதில் வரக்கூடிய வோல்டேஜ் எல்லாமே நம்மளுக்கு ஈவனாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் four point three five eight இருக்குது, three point eight five zero இருக்குது. இது மினிமம் வோல்டேஜ், இது வந்து maximum voltage. Four point three five eight இருக்கா, அது maximum voltage. Minimum voltage three point eight five one. இப்போ நம்ம ஈக்குவலைசேஷன் பண்ண போகிறோம். அந்த ஈக்குவலைசேஷனை நம்ம ஆன் பண்ணிட்டா இதில் ஒரு பஸ்ஸர் சவுண்டு கேட்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஆரஞ்சு கலர் லைட் எரிய ஆரம்பிச்சிடும். அப்போது நம்மளுக்கு பேலன்சிங் நடக்க ஆரம்பிச்சிட்டு இதுலேயுமே வோல்டேஜ் வந்து நம்மளுக்கு பேலன்சிங் நடக்கக்கூடிய இதை இண்டிகேட் பண்ணுற மாதிரி இவ்வளோ ஆம்ஸில் பேலன்சிங் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா three point nine nine zero amps already சொல்லியிருந்தேன். இது வந்து ஃபோர் ஆம்புக்குள்ளே ஆக்டிவ் பேலன்சர். இப்போ இந்த மெத்தடில் நம்ம மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு எயிட் ஹவர்ஸ் வரை எடுக்கும். இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பேலன்சிங் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு ஓகே ஆப்ஷன் மாதிரி காமிக்கும். இந்த வேல்யூ செக் பண்ணி பார்க்கும்போதும் ஈவன் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம சார்ஜிங் போட்டு எவ்வளோ மேக்ஸிமம் பீக் வோல்டேஜ் வருதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பார்க்கலாம், அதையும் வெயிட் பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேலன்சிங் டிவைஸில் வந்து ஆரஞ்சு கலர் லைட் அப்படி கான்ஸ்டண்ட்டாக நின்றுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக பேலன்சிங் ஆகிருக்கு. இப்போ நம்மளுக்கு மைலேஜும் நல்லா கிடைக்கும். இப்போ நம்மளுடைய ஆப்பில் என்ன காமிக்க சொல்லி பாருங்கள். ஸ்டார்டிங் நம்ம போடும்போது சிக்ஸ்டி த்ரீ வோல்ட்டில் இருந்துச்சு. இப்போ sixty one point eight one seven voltage இருக்குது. ஏன்னா இந்த பேலன்சிங் நடக்கும்போது இந்த வோல்டேஜ் ட்ராப் ஆகும். அதாவது பீக் வோல்டேஜ் சீரீஸில் இருக்கிற பேட்டரி செல்லோட வோல்டேஜ் இன்னொரு செல் கம்மியாக இருக்கிறதுக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். தான் balancing. Maximum voltage three point eight seven zero, minimum voltage three point eight five eight, average voltage வந்து த்ரீ பாயிண்ட் எயிட் இருக்குது. ஃபோர் பாயிண்ட் டூ மேக்ஸிமம். அதுக்கு நம்ம இன்னும் சார்ஜ் போடும்போது மேக்ஸிமம் நம்மளுக்கு சிக்ஸ்டி செவன் வோல்டேஜ் வந்துட்டுனா ஓகே தான், நம்ம பேட்டரி மைலேஜ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பேலன்சிங் பண்ணும்போதே நம்மளுக்கு மேக்ஸிமம் மைலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி பேட்டரியோட லைஃபும் கூடும். இப்போ நம்ம பேட்டரியோட ஸ்டேட்டஸும் நம்ம இதில் பார்த்துக்கலாம். ஒன்றாம் சீரீஸ்லேருந்து பதினாறாவது சீரீஸ் வரை எல்லாமே நார்மல் நார்மல் போட்டிருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நம்ம ஸ்டேட்டஸ்லேயும் இதில் பார்க்கும்போது இதில் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் த்ரீ பாயிண்ட் எயிட்டுங்கிறது நம்மளுக்கு வோல்டேஜ் கூட இருக்கா, இது வந்து கம்மியாக இருக்குது இருக்கிறதுல. இப்போ இதுலேருந்து இதுக்கு ஏறிட்டு இருக்கு, அந்த மாதிரி மீனிங் தான். டிஃப்ரெண்டியல் வோல்டேஜ் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டுவெல், இது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ நம்ம ஈக்குவலைசேஷனை ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஒரு கீன்னு ஒரு பஸ்ஸர் சவுண்டு கேட்கும், அந்த ஆரஞ்சு லைட்டு கட் ஆயிரும். இப்போ நம்ம ஈக்குவலைசேஷனில் யூஸ் பண்ணக்கூடிய நம்ம பேலன்சிங் டிவைஸை ரிமூவ் பண்ணிவிட்டு பிஎம்எஸ்ஸை கனெக்ட் பண்ணி அடுத்து சார்ஜிங் போட்டு லாஸ்ட்டாக நம்ம ஃபுல் சார்ஜ் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ வோல்டேஜ் இருக்குன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்த பேட்ரி வந்து ஸ்டார்டிங்கில் அறுபத்தி மூணு வோல்ட்டில் நின்றுச்சு. இப்போ பேலன்சிங் பண்ணி போடும்போது அறுபத்தி ஏழு புள்ளி ஏழு வோல்ட் வருது. எல்லாமே ஓகே தான். இப்போ நம்ம ஒரு தடவை பேலன்சிங்லேயும் எல்லா பேட்டரியுமே ஈவனாக இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணோம். இப்போ மைலேஜ் வந்து கண்டிப்பாக பெட்டராக கிடைக்கும். இந்த மாதிரி வீடியோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ வோல்டேஜில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், பேலன்சிங் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாமே காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி பேட்டரி சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறவங்க கண்டிப்பாக என் நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். இப்போ பேலன்சிங் டூலை மாட்டி நம்ம மொபைலில் எவ்வளோ ஆவரேஜ் வோல்டேஜ் எல்லாமே ஃபோர் பா ஃபோர் வோல்ட்டுக்கு மேலே வருது அப்படின்னு சொல்லி காமிக்கேன். இப்போ பேலன்சிங்கில் வந்து நான் ஆன் பண்ண போகிறேன், கனெக்ட் பண்ணுறேன். கனெக்டிங் டிவைஸ் ப்ளீஸ் வெயிட்னு வருது. கனெக்ட் ஆகிட்டு இப்போ வோல்டேஜ் நம்ம செக் பண்ணுவோம். Four point three five five, four point two, four point one, four point two, four point one, எல்லாமே ஃபோர் வோல்ட்டுக்கு இருக்குது. அப்போது ஓகே தான். நமக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு வோல்டேஜ்லையுமே டிஃப்ரென்ஸ் நல்லா தெரிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் எதுவுமே மேக்ஸிமம் இல்லை, எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி தொடர்ந்து பேட்ரி சர்வீஸ் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே வரும். பேட்ரி சர்வீஸ் உங்களுக்கு எதுவும் தேவைனாலும் என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thank you friends.